அனைவருக்கும் வணக்கம். Welcome to GK investment idea channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கம்பெனி பேர் Ayush food and herbal limited. இந்த கம்பெனியோட பிஸ்னஸ் என்னென்னு பார்த்தோம்னா, இவங்க வந்து ரைஸ் அண்ட் சுகர், அது மட்டும் இல்லாமல் herbal product and ayurvedic product, இதை வந்து விவசாய மக்கள்கிட்ட அரிசி கரும்புலாம் வாங்கி சர்க்கரை இவங்களே மேனுஃபேக்சரிங் பண்ணி இவங்க வந்து இந்தியாவிலும் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. அது இல்லாமல் அதர் கண்ட்ரீஸ்க்கும் வந்து இவங்க எக்ஸ்போர்ட் பண்ணி பிஸ்னஸ் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க ஆயுர்வேதிக் அண்ட் ஹெர்பல் ப்ராடக்ட்டும் வந்து இவங்க மேனுஃபேக்சரிங் பண்ணி பிஸ்னஸ் பண்ணுறாங்க. அதில் இவங்க பண்ணுற ப்ராடக்ட் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா, brown basmati rice, Pusa rice and sugar. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த கம்பெனியோட ஃபண்டமெண்டல்ஸ் பார்க்க போகிறோம். இந்த கம்பெனியோட மார்க்கெட் கேபிட்டல் 659 கோடியாக இருக்குது. கரண்ட் ப்ரைஸ் பார்த்தோம்னா 203 ரூபாய் இருக்குது. 52 ரூபா ஹை ப்ரைஸ் பார்த்தோம்னா 203 ரூபா, 52 ரூபா லோ ப்ரைஸ் பார்த்தோம்னா 4 ரூபா 60 காசாக இருக்குது. இந்த பங்கோட பிஇ 640 ரூபாய் இருக்குது. இந்த பங்கோட பிஇ 640 இருக்குது. புக் வேல்யூ 1.88 இருக்குது. டிவிடெண்ட் ஈல்டு பார்த்தோம்னா 0% இருக்குது. ஆர்ஓசி 12.6% இருக்குது. ஆர்ஓஇ 12.2% இருக்குது. ஃபேஸ் வேல்யூ பார்த்தோம்னா 1, இபிஎஸ் 0.32 இருக்குது. இன்ட்ரெஸ்ட் பிஇ பார்த்தோம்னா 37.6 இருக்குது. இன்ட்ரென்சிக் வேல்யூ 2.18 இருக்குது. இந்த கம்பெனி கடன் கிடையாது, 0. லாஸ்ட் இயர் சேல்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 25.4 கோடியாக இருக்குது. ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் பார்த்தோம்னா 1.03 கோடி ப்ராஃபிட்டாக கிடச்சிருக்கு. இந்த பங்குல promoter holding 0, FII holding 0, DI holding 0. முழுக்க முழுக்க பப்ளிக் கிட்ட மட்டும்தான் இருக்குது. இந்த கம்பெனியோட நம்பர் ஆஃப் ஷேர் ஹோல்டர்ஸ் பார்த்தோம்னா 5359 ஷேர் ஹோல்டர்ஸ் இருக்காங்க. இந்த கம்பெனியோட ஆல் டைம் ஹை ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா 203 ரூபாய் இருக்குது. ஆல் டைம் லோ ப்ரைஸ் பார்த்தோம்னா 1 ரூபாய் 25 காசாக இருக்குது. இந்த பங்கோட பியர் கம்பேரிசன் பார்த்தோம் அப்படின்னா முதல்ல இருக்குது அதானி என்டர்பிரைசஸ் லிமிடெட், ரெண்டாவது விஷால் மெகாமார்ட் லிமிடெட், மூணாவது ஏஜிஸ் லாஜிஸ்டிக்ஸ் லிமிடெட், நாலாவது செல்லோ வேர்ல்டு லிமிடெட், அஞ்சாவது ரெடிங்டன் லிமிடெட், ஆறாவது எம்எம்டிசி லிமிடெட், ஏழாவது பிடிஎஸ் லிமிடெட், எட்டாவது ஆயுஷ் வெல்னஸ் லிமிடெட். ஸோ இந்த கம்பெனி எட்டாவது இடத்துல இருக்குது. இந்த கம்பெனியோட ஆர்ஓசி பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆயுஷ் வெல்னஸ் லிமிடெட் இந்த கம்பெனியோட ஆர்ஓசி 12.65% இருக்குது. பிடிஎஸ் லிமிடெட் இந்த கம்பெனியோட பர்சன்டேஜ் பார்த்தோம் அப்படின்னா ஆர்ஓசி 17.47% இருக்குது. எம்எம்டிசி லிமிடெட் இந்த கம்பெனியோட ஆர்ஓசி 9.23% இருக்குது. ரெடிங்டன் இந்த கம்பெனியோட ஆர்ஓசி 19.46% இருக்குது. செல்லோ வேர்ல்டோட ஆர்ஓசி பார்த்தோம் அப்படின்னா 36.28% இருக்குது. ஏஜிஸ் லாஜிஸ்டிக்ஸ் லிமிடெட் இந்த கம்பெனியோட ஆர்ஓசி 14.74% இருக்குது. விஷால் மெகாமார்ட் லிமிடெட் இந்த கம்பெனியோட ஆர்ஓசி 11.36% இருக்குது. அதானி என்டர்பிரைசஸ் லிமிடெட் இந்த கம்பெனியோட ஆர்ஓசி 9.87% இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த கம்பெனியோட குவார்டர்லி ரிசல்ட் பார்க்க போகிறோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த கம்பெனியோட குவார்டர்லி ரிசல்ட் பார்க்க போகிறோம்.
கடந்த செப்டம்பர் 2024 படி பார்த்தோம் அப்படின்னா சேல்ஸ் வந்து 14.28 கோடியாக இருக்குது. எக்ஸ்பென்சஸ் 13.36 கோடியாக இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் 0.92 கோடியாக இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பர்சன்டேஜ் பார்த்தோம்னா 4.44%-ஆக இருக்குது. அதர் இன்கம் பார்த்தோம்னா 0, interest 0, depreciation 0. Profit before tax பார்த்தோம்னா 0.92 கோடியாக இருக்குது. டேக்ஸ் பர்சன்டேஜ் பார்த்தோம்னா 0. நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா ஒரு 92 லட்சம் வந்து உங்களுக்கு நெட் ப்ராஃபிட்டாக கிடச்சிருக்கு. இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னா 0.28 ருபீஸில் இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த கம்பெனியோட year on year profit and loss பார்க்க போகிறோம். கடந்த மார்ச் 2024 படி பார்த்தோம் அப்படின்னா சேல்ஸ் வந்து 0.60 கோடியாக இருக்குது. எக்ஸ்பென்சஸ் 0.25 கோடியாக இருக்குது, அதாவது 25 லட்சமாக இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் 0.35 கோடியாக இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பர்சன்டேஜ் பார்த்தோம்னா 58.33%-ஆக இருக்குது. அதர் இன்கம் பார்த்தோம்னா 0.24 கோடியாக இருக்குது. இன்ட்ரெஸ்ட் பார்த்தோம்னா 0, depreciation 0. Profit before tax பார்த்தோம் அப்படின்னா 0.59 கோடியாக இருக்குது. டேக்ஸ் பர்சன்டேஜ் பார்த்தோம்னா 3.39%-ஆக இருக்குது. நெட் ப்ராஃபிட்டாக பார்த்தோம் அப்படின்னா ஒரு 0.57 கோடி கிடச்சிருக்கு. இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னா 0.18 ருபீஸில் இருக்குது. ஸோ வரப்போகிற 2025 மார்ச்சில் ரிசல்ட் எப்படி இருக்குன்னு எதிர்பார்க்கப்படுதுன்னா சேல்ஸ் வந்து 25.36 கோடியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பென்சஸ் பார்த்தோம்னா 24.46 கோடியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டாக இவங்களுக்கு ஒரு 90 லட்சம் வரைக்கும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதர் இன்கம் பார்த்தோம்னா ஒரு 0.12 கோடியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இவங்க இந்த கம்பெனி கடன் கிடையாது, அதனால் இன்ட்ரெஸ்ட் எதுவும் பே பண்ண மாட்டாங்க. டிப்ரிசியேஷன் பார்த்தோம்னா ஜீரோவாக தான் இருக்கும். ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸில் பார்த்தோம்னா ஒரு 1 கோடி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. நெட் ப்ராஃபிட்டாக பார்த்தோம்னா ஆஃப்டர் டேக்ஸில் 1.03 கோடி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ மார்ச் 2025 ரிசல்ட் வந்தால் தான் நமக்கு தெரியும் இந்த கம்பெனியோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி எந்த லெவலில் இருந்திருக்குன்றது. அடுத்து பார்க்க போகிறது இந்த கம்பெனியோட பேலன்ஸ் ஷீட் பார்க்க போகிறோம். கடந்த செப்டம்பர் 2024 படி பார்த்தோம் அப்படின்னா ஈக்விட்டி கேபிட்டல் 3.25 கோடியாக இருக்குது. ரிசர்வ்ஸ் 2.85 கோடியாக இருக்குது. பாரோயிங்ஸ் பார்த்தோம்னா 0, அதர் லயபிலிட்டிஸ் பார்த்தோம்னா 0, டோட்டல் லயபிலிட்டிஸ் பார்த்தோம்னா 6.10 கோடியாக இருக்குது. ஃபிக்ஸட் அசெட்ஸ் 0.02 இருக்குது. CWIP 0, investments 0, other assets பார்த்தோம்னா 6.08 கோடியாக இருக்குது. டோட்டல் அசெட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 6.10 கோடியாக இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த கம்பெனியோட கேஷ் ஃப்ளோஸ் பார்க்க போகிறோம். கேஷ் ஃப்ளோஸ் பார்த்தோம்னா மார்ச் 2024 cash from operating activity -0.57 கோடியாக இருக்குது. கேஷ் ஃப்ரம் இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டி பார்த்தோம்னா 0, cash from financing activity 0. So இந்த கம்பெனியோட நெட் கேஷ் ஃப்ளோன்னு பார்த்தோம் அப்படின்னா மைனஸில் தான் இருக்குது, -0.57 கோடியாக இருக்குது. அடுத்து இந்த கம்பெனியோட இன்வெஸ்டர் ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன்ஸ் பார்க்க போகிறோம். கடந்த செப்டம்பர் 2024 படி பார்த்தோம் அப்படின்னா ப்ரொமோட்டர் ஹோல்டிங் 0. 2021 டிசம்பரில் தான் வந்து ப்ரொமோட்டர் ஹோல்டிங் பார்த்தோம்னா 32.52% இருந்திருக்கு. அதுக்கப்புறம் 2023 வரைக்கும் வச்சிருக்காங்க, 27.90% இருக்குது. அடுத்து ஜூன் 2023 பார்த்தோம்னா ஒரு 27.90% இருந்திருக்கு ப்ரொமோட்டர் ஹோல்டிங். செப்டம்பர் 2023 என்ன பண்ணிட்டாங்கன்னா ஸ்டாக் வந்து பிளட்ஜ் பண்ணி எல்லாத்தையும் செல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. செப்டம்பர் 2023 9.99% இருந்திருக்கு. டிசம்பர் 2023 பார்த்தோம்னா ஓவரால் எல்லாத்தையும் வித்துட்டாங்க, ஜீரோ வச்சிருக்காங்க. ஸோ பப்ளிக் கிட்ட வந்து 100%மே பப்ளிக் கிட்ட தான் இருக்குது. இந்த கம்பெனியில் டிஐஎஸ் அண்ட் எஃப்ஐஎஸ் யாருமே வாங்கலை, முழுக்க முழுக்க பப்ளிக் கிட்ட தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பங்கெல்லாம் நம்ம வாங்குறதுக்கு முன்னாடி ரொம்ப செக் பண்ணிவிட்டு இதை பற்றினா இந்த கம்பெனியை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த மாதிரி கம்பெனிலாம் நம்ம வாங்கணும். ஏன்னா இந்த கம்பெனியில் என்ன வேணாலும் எப்போ வேணாலும் நடக்கலாம். ஸோ இந்த கம்பெனியில் நம்பர் ஆஃப் ஷேர் ஹோல்டர்ஸ்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு 5359 ஷேர் ஹோல்டர்ஸ் இருக்காங்க இந்த கம்பெனிக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த கம்பெனியோட ஈக்விட்டி ஹிஸ்ட்ரி பார்க்க போகிறோம். அதில் முதல்ல பார்த்தோம்னா ஸ்பிளிட்டு 2024 ஆகஸ்ட் மாதம், அதாவது இந்த வருஷம் ஆகஸ்ட் மாதம் பார்த்தோம் அப்படின்னா ஃபேஸ் வேல்யூ 10லேருந்து 1ஆ மாற்றி ஸ்டாக் வந்து ஸ்பிளிட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கம்பெனி யார் யாரெல்லாம் ஸ்டாக் வச்சிருந்தீங்களோ அவங்க எல்லாருக்குமே வந்து ஸ்டாக் வந்து ஸ்பிளிட் ஆயிருக்கும். யார் யாரெல்லாம் ஒரு ஸ்டாக் வச்சிருக்கீங்களோ அவங்க எல்லாருக்குமே வந்து அது 10 ஸ்டாக்காக மாதிரி இருக்கும். 10 ஸ்டாக் வச்சிருக்கவங்களுக்கு 100 ஸ்டாக்காக மாதிரி இருக்கும். 100 ஸ்டாக் வச்சிருந்தவங்களுக்கு அது 1000 ஸ்டாக்காக கன்வெர்ட் ஆயிருக்கும். ஸோ அடுத்து இந்த கம்பெனியில் போனஸ் கொடுக்க போகிறதா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது டிசம்பர் 26, 2024 அன்னைக்கு வந்து ரெக்கார்ட் டேட்டு 1:2 ரேஷியோவில் போனஸ் கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. இந்த கம்பெனியில் யார் யாரெல்லாம் முன்னாடி வாங்கி வச்சிருந்தீங்களோ அவங்க எல்லாருக்குமே வந்து இப்போ 1:2 ரேஷியோவில் போனஸ் கிரெடிட் ஆகும். அதாவது நீங்கள் வச்சிருக்கிற 2 ஸ்டாக்குக்கு ஒரு ஸ்டாக் வந்து போனஸாக வந்து கிரெடிட் ஆகும். ஸோ யாராவது 100 ஸ்டாக் வச்சிருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து 50 ஸ்டாக் வந்து போனஸாக கிடைக்கும். ஸோ இந்த பங்கில் வந்து யாராவது வாங்கியிருந்தீங்கன்னா உங்களுக்கு போனஸ் வந்து ரிசீவ் ஆகும். அடுத்து நான் இந்த கம்பெனிக்கு ஒரு 1 இயர் டேட்டா ட்ரெண்ட் ரிப்போர்ட் எடுத்திருக்கேன். கடந்த டிசம்பர் 2023 21ஆம் தேதி வரைக்கும் எடுத்திருக்கிறேன். அதில் பார்த்தோம் அப்படின்னா 4 ரூபா 43 காசு வந்து அப்போதைக்கு ட்ரேட் ஆகிருந்திருக்கு ஸ்டாக்கு. போன வருஷம் டிசம்பரில் பார்த்தோம் அப்படின்னா வெறும் 4 ரூபாயிலேருந்து 5 ரூபாக்குள்ள தான் ட்ரேட் ஆகிட்டு இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அப்படி பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக 1 ரூபா 2 ரூபா ரேஞ்சில் தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஏற்றத்திலே போய்கிட்டு இருந்திருக்கு. கிட்டத்தட்ட மே மாதம் 2024 மே மாதம்லாம் பார்த்தோம்னா ஒரு 25 ரூபாயிலேருந்து 30 ரூபாய் ரேஞ்சில் வந்து ட்ரேட் ஆகி இருந்திருக்கு. அப்புறம் ஒரு சின்ன இறக்கத்தை கொடுத்துட்டு மீண்டும் வந்து அப் ட்ரெண்ட்லேயே தான் போயிட்டு இருக்கு, இறங்கவே இல்லை. ஸோ மேலே ஏற்றத்திலே போயிட்டு இருக்கு. ஸ்டாக் ப்ரைஸ் பார்த்தோம்னா அக்டோபர் 2024 பார்த்தோம்னா ஒரு 89 ரூபாயிலேருந்து 100 ரூபாய் ரேஞ்சை டச் பண்ணிட்டு அப்படியே மேலே ஏறிட்டே போய் இது வரைக்கும் மேலே ஏறிட்டு தான் இருக்குது. டிசம்பர் 2024 பார்த்தோம் அப்படின்னாக்க, அதாவது இப்போ டிசம்பர் 20ஆம் தேதியிலேருந்து பார்த்தோம் அப்படின்னாக்க இன்னைக்கு ரேட்டு பார்த்தோம்னா 203 ரூபாயிலேருந்து 204 ரூபாய் வரைக்கும் சேல் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த கம்பெனி கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துலேயே பார்த்தோம் அப்படின்னாக்க 4 ரூபாய் ரேஞ்சிலேருந்து 200 ரூபாய், 205 ரூபா, 210 ரூபா ரேஞ்சு வரைக்கும் ஸ்டாக் ப்ரைஸ் ஏறி இருக்குது. ஒரு நல்ல லாபத்தை தான் கொடுத்துருக்குன்னு சொல்லலாம். பட் ஆனால் இதில் வந்து எவ்வளோ பேர் வந்து பப்ளிக் வந்து இதில் வந்து வாங்கி லாபத்தை பார்த்துருக்காங்கன்றதுல இந்த கம்பெனி மாதிரி இந்த மாதிரி கம்பெனிலாம் வாங்குறது முக்கியம் இல்லை. ஆனால் வாங்கிட்டு நம்மளால் விற்க முடியுமான்றதை பார்க்கணும். ஸோ ஆப்போசிட்டில் யாராவது வாங்குறது ஆள் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் விற்க முடியும். ஸோ எந்த அளவுக்கு வந்து இது வாங்கினவங்க ப்ராஃபிட் அடைஞ்சிருக்காங்கன்றது தெரியல. ஸோ வாங்கினவங்களுக்கு தான் தெரியும். ஸோ இந்த மாதிரி பங்கெல்லாம் யாராவது வாங்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச செபி ரிஜிஸ்டர் அட்வைசரை கேட்டுக்கிட்டு நீங்களும் சொந்த முயற்சியில் முழுமையாக அந்த கம்பெனியை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு இதெல்லாம் வாங்கலாமா வேண்டாமா, அந்த கம்பெனியில் என்ன ரிஸ்க் இருக்குது, இந்த மாதிரி கம்பெனியில் போய் நம்ம ரிஸ்க் எடுத்து வாங்கணும் அப்படின்னா சம்டைம்ஸ் வந்து ஒரு லக்கில் ப்ராஃபிட்டும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சம்டைம்ஸ் நம்ம பணம் ஃபுல்லாக போய் லாக் ஆகிட்டா ரிட்டன் நம்மளால் வெளியில் வர முடியாது, நம்ம பணம் ஃபுல்லாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி கம்பெனிலாம் வாங்கணும் அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச செபி ரிஜிஸ்டர் அட்வைசர்கிட்ட செக் பண்ணிக்கிட்டு வாங்கலாமா வேண்டாம்னு முடிவெடுங்க. நான் வந்து செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இது எல்லாமே ஒரு எஜுகேஷனல் அண்ட் இன்ஃபர்மேஷன் பர்பஸ்க்கு நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ இந்த பங்கை பற்றின கருத்துக்களை நம்ம கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நம்ம சேனலில் வீடியோ பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் பார்க்க சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டீங்க. எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. உங்களோட ஆதரவு எனக்கு மோட்டிவேட் பண்ணி இது மாதிரி ஸ்டாக்ஸ் நிறைய ரிவ்யூ பண்ணி அப்டேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.